அனைவருக்கும் வணக்கம். கற்பகம் கார்டன் சத்சங்க 43வது ஆண்டு ஸ்ரீ ராமநவமி மற்றும் சீதா கல்யாண மகோத்சவ 7வது திருநாளில் டாக்டர் சுதாசேஷய்யன் என்ற பன்முக சிறப்புடைய பெண்மணி அவர்களின் ஸ்ரீமத் ராமாயண உபன்யாசம் கிஷ்கிந்தா காண்டம் நிகழ்ச்சிக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறோம். இவருடைய கல்வித் தகுதி மற்றும் ஆன்மீக இலக்கிய ஈடுபாடுகளை பற்றி பேச விழைந்தால் இந்நிகழ்ச்சி தாமதமாகவே ஆரம்பிக்க இயலும். எனினும் மரபு காரணமாக சிலவற்றை மட்டும் கூற விழைகிறேன். டாக்டர் சுதாசேஷய்யன் அவர்கள் சென்னை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் 10வது துணைவேந்தராக பணியாற்றியவர். ஒரு ஆண்டு பதவி நீட்டிப்பும் பெற்றவர். முன்பே உடல் கூற்றியல் மருத்துவ பேராசிரியராகவும் பதிவாளராகவும் பணியாற்றியவர். தமிழ் இலக்கியம், சரித்திரம், ஆன்மீகம், மேடை பேச்சு, பட்டிமன்றம் இவற்றிலும் எல்லாவற்றிலும் கொடிகட்டி பறப்பதாலும் நம்மை போன்ற ரசிகர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறார். இந்தியாவில் மட்டுமில்லாது அநேக வெளிநாடுகளிலும் அநேக ஆன்மீக டிஸ்கோர்ஸ்களையும் நடத்தி வருகிறார். அவர் எடுத்துக்கொள்ளும் டாபிக்களில் மிகச் சிறப்பு வாய்ந்தவை லலிதா சகஸ்ரநாமம், சௌந்தர்யலகரி, திருப்பாவை, திருமந்திரம் முதலானவையாகும். எழுத்தும் அவரது தீராத தாகமாயுள்ளது. அநேக மேகசின்களிலும் எழுதி வருகிறார். திரு அப்துல் கலாம் அவர்களின் புத்தகங்கள் சிலவற்றுக்கு டிரான்ஸ்லேட் செய்த பெருமையும் உண்டு. மேலும் சிகரமாக சமீபத்தில் நாடாளுமன்ற திறப்பு விழாவை தமிழ் இந்தியில் தொகுத்து வழங்கி எல்லோரையும் களிப்பில் ஆழ்த்தியுள்ளார். இப்பன்முகச் சிறப்பு கொண்ட டாக்டர் சுதாசேஷய்யன் நமது கோவிலில் 15/4/24, அதாவது இன்று முதல் 19/4/24 வெள்ளி வரை 5 நாட்கள் கிஷ்கிந்தா காண்டம் உபன்யாசம் ஆற்ற இசைந்துள்ளார். அவருக்கு எங்கள் நன்றி.